ஐயங்கோல் அடிப்பாது ஏன்னா ஐயங்கோல் அடி இந்த வெள்ளக்காட்டுக்கா போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். என்ன
வேமாடுங்க அந்த பள்ளிக்கத்தில் அடிக்கிறார் மயிரன், அந்த பள்ளிக்கக்கார அடிக்கிறான்.
மோகன் ஐயா எங்களுக்கு உணவு தந்து சந்தோஷப்படுத்தியிருக்கிறார்.
தொண்டமானாறு சுவாமிகள் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மதுவன் பாசிய சாலையில் இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சன்னதி ஒரு ஆச்சரமத்திலிருந்து மோகன் ஐயா மோகன் ஐயா எங்களுக்கு உணவு தந்து சந்தோஷப்படுத்தியிருக்கிறார். நன்றி.
சாவகச்சேரி பெரிய மாவடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொதிகளை வழங்கி வைத்த சன்னதி செல்வச்சன்னதி தொண்டமானாறு அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கறி கொடுக்கலையோ அவங்க?
இல்ல இல்ல, அது நேற்று அவற்ற சாப்பாடு கறி இது.
ம் நிக்கட்டும், நாங்கள் இதெல்லாம் ஆயிரம் பைக் வேற அதுக்கு கொஞ்சம் மூவ் பண்ணி நிப்பாட்டும்.
இது கொடிகாமம் ஐயங்கோல் அடிப்பாது. ஏன்னா ஐயங்கோல் இந்த வெள்ளக்காட்டுக்கா போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். என்ன எங்களோட மோகன் சாமி ஐயா அந்த சன்னிதான ஆச்சிரமத்தினுடைய உணவு வழங்குகிற அந்த நிகழ்வுக்காக மக்கள் இங்கே காத்துக்கொண்டிருக்கிறோம்.
அது சிவாவுடைய கொடுத்துட்டு விடுங்க.
இன்றைய தினம் எங்களுடைய சந்நிதி சன்னிதான ஆச்சிரமத்தினுடைய ஐயா வந்திருக்கிற மோகன் சுவாமி ஐயா அவர் இங்கே கொடிகாமம் பிரதேசத்தில் வந்து இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கை கிரமமாக மக்கள் இந்த வெள்ள பாதிப்புக்குள்ள உள்ளாகி இருக்கிற மக்களுக்கு உணவளிக்கிற இந்த வேலை திட்டத்தில் இன்றைக்கு எங்கள்கிட்ட வந்திருக்கார். முதலும் ரெண்டு தடவைகள் தென்மராட்சி கொடிகாமம் பிரதேசத்துக்கு எங்களுடைய கோரிக்கை கிரமமாக வந்து மக்களுக்கு உணவு கொடுத்திருக்கார். அந்த வகையில இன்றைக்கு கொடிகாமம் காவலை ஏற்றால பகுதியில வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவளிக்கிற இந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில உண்மையில சந்நிதியான ஆச்சிரமத்துக்கும் அவர் சார்பாக மோகன் சுவாமி ஐயா, அதே போல இவரோடு இணைஞ்சு பணியாற்றக்கூடிய எங்களுடைய அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் மட்டுமே எங்களோட மக்கள் சார்பாக தென்மராட்சியினுடைய இன்றைய தாவலையால மக்கள் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். இது கூடுதலா எல்லா மக்களுக்கும் இந்த உணவு இன்றைக்கு இன்றைக்கு உணவு மதிய உணவு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகளை நாங்கள் எல்லா ஒழுங்குகளையும் செய்திருக்கோம். அந்த வகையில் எல்லாருக்கும் இந்த உணவை குடும்பம் குடும்பமாக குடும்பத்தில் ஒரு ஆள் வந்து இந்த உணவை பெற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த சந்நிதியான ஆசிரமத்துக்கும் அதே போல மோகன் சுவாமி ஐயாக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க சீக்கிரம் பார்த்து
கேன் வாங்க. இதுல வச்சு இது கொஞ்சம் வெள்ளத்துக்குலாம்
தப்பா கீழே விடுங்க. பத்து இன்னும் பதினாறு இன்னும் பதினாறு பதினாட்டுக்கோ.
இருபத்தஞ்சு பாசம் ராக்குங்க.
தண்ணி சரியான கூட முதல்ல நிக்க பார்த்தோன்னா.